Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். Seth Rollins versus C M Punk versus Roman ரெயின்ஸ்க்கான ரெசல்மேனியாக்கான contract signing இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நடந்தது. அதில் அவங்க மூணு பேரும் அப்படி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி தமிழில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் இந்த அரங்கத்துக்குள்ளே வந்துட்டார். வந்த உடனே இந்த லண்டன் ஃபேன்ஸ் வந்து காப்பி அடிக்கிறதுல நம்பர் ஒன் போல இருக்குது. ஓ கோடி ரோட்ஸ், ஓ கோடி ரோட்ஸ் அப்படின்னு பாடினாங்கல்ல, அதே ரகத்தில் இப்போ பாடுறானுங்க. எப்படி? ஓ ரோமன் ரெயின்ஸ், ஓ ரோமன் ரெயின்ஸ். இதை கேட்ட உடனே ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா, லண்டன் மக்களே உண்மையிலே நீங்கள் எல்லாருமே அருமையாக பாடுறீங்க, உங்கள் பாட்டை கேட்கும்போது அந்த அளவுக்கு இனிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லண்டன் எக்னாலஜ் மீ அப்படிங்கிறத சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறமா கூட நல்லா அழகாக பாடுறாங்க. பால் பாத்தியா இங்கே உள்ள மக்களுடைய அன்பை எவ்வளவு அழகாக பாட்டு பாடுறாங்க, நீ வேணா பாட்டு பாடுறியா அப்படின்னு கேட்கும்போது நானும் பாட்டு பாடுறேன் அப்படின்னு மைக்கு கேட்குறாரு. உடனே அவரும் பாடுறாரு, ஓ ரோமன் ரெயின்ஸ், ஓ ரோமன் ரெயின்ஸ் அப்படிங்கிற மாதிரி பாட்டு பாடுறாரு. ரோமனுக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஸோ அப்படியே லண்டன் மக்களை பார்த்து, உங்கள் எல்லாருமே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீண்ட நாளுக்கு அப்புறமா லண்டன் மக்கள் எல்லாருமே இந்த அரங்கத்தில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். மக்களே, இன்றைக்கி இந்த இடத்துல நான் வந்து கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணதுக்காக வந்திருக்கிறேன். இந்த கான்ட்ராக்டில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே என்ன எக்னாலஜ் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பார்லிமெண்ட் we the one அப்படின்னு கையை காட்டுறாரு. எல்லாருமே கையை தூக்குறாங்க. ஸோ நான் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா மிச்சம் இருக்குது ரெண்டு ஸ்டூப்பிட்டான மக்கள். பால், அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடு, அண்ட் கண்டிப்பாக நீ சிஎம் பாங்கிட்ட அந்த விஷயத்த சொல்லு, அவன் சந்தோஷப்படுவான். சிஎம் பாங் சந்தோஷப்படுவான் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்ல சொல்லலை, அவன் கோவப்படுவான், அவனுக்கு இது பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக. அதாவது எனக்கு சிஎம் பாங்கை விட அவனை பிடிக்காது, சிஎம் பாங் சந்தோஷப்பட்டா பட்டுட்டு போட்டு, பட் ஆனால் நீ கடைசியில் ஒன்று சொல்லணும், இது எல்லாம் எனக்காக தான் அவனுக்காக இல்லை அப்படிங்கிறத சொல்லணும்னு சொல்கிறாரு. ஸோ இது பிடி வச்சு பேசுகிறாரு. உடனே அந்த இடத்துக்கு செத் ஃப்ரீக்கிங் ரோலின்ஸ் வராரு. வரும்போதே ரோமன் ரெயின்ஸை பார்த்து, ஆ ரோமன் ரெயின்ஸ் my brother, உனக்கு ஞாபகம் இருக்குதா? பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஷீல்டு பிரதராக இந்த இடத்துக்கு வந்தோம். அப்போது இந்த லண்டனில் நம்ம என்ட்ரி எப்படி இருந்தது தெரியுமா? ஹெலிகாப்டரில் டுப்பு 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 டுப்புன்னு வந்தோம். ஸோ அந்த ஹெலிகாப்டரில் நம்ம மூணு பேருமே இறங்கும் போது நான் இப்போ சென்டர் ஆஃப் the leader மாதிரி நடுஸில் இருந்தேன். காய்ஸ், அந்த இமேஜை உங்களுக்கு போட்டு காட்டுறேன், ஏன்னா அந்த இமேஜை நான் கரெக்ட் டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு போட்டு காட்டணும்னு அவர் எதை மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ செத் ரோலின்ஸ் இந்த ஃபோட்டோ அன்னைக்கு ஹெலிகாப்டர் என்ட்ரி கொடுத்தாங்கல்ல, அதை மென்ஷன் பண்ணி தான் பேசுகிறாரு. ஸோ அந்த தருணம்லாம் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைக்கிறேன். எனக்கெல்லாம் அதெல்லாம் மறக்க முடியாது.
அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி நம்ம வந்து யார் அடிக்கிறதுக்காக ஹெலிகாப்டரில் வந்தோம்? டபிள்யூ டபிள்யூ ஐகானிக் தி அண்டர்டேக்கரை அடித்து அந்த கமெண்ட்ரி டேபிள் மேலே தூக்கி போட்டோம். ஸோ மக்கள் மத்தியில் நம்ம மூணு பேருக்கும் ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிது. இதெல்லாம் நினைக்கும் போது ஃப்ளாஷ்பேக், அதெல்லாம் பழைய விஷயம். பட் ரோமன், இந்த இடத்துல நான் எதை பற்றி பேச விரும்புகிறேன் தெரியுமா? நீ மோர் தென் டைம் நீ ஏன் ஹீட்டை தோற்று போயிருக்கல்ல, அதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் உனக்கும் எனக்கும் நிறைய மேட்சஸ் நடந்திருக்குது இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில். அண்ட் மேக்ஸிமம் ஆஃப் the மேட்ச்சில் நான் தான் வெற்றி பெற்றிருக்கிறேன். கடைசியாக கூட நீ என்ன டிஸ்குவாலிஃபை பண்ணி அதுலேயும் நான் தான் வெற்றி பெற்றேன். ஸோ இந்த முறை ரஸ்லிமேனியாலும் நான் தான் வெற்றி பெற போகிறேன். அண்ட் கண்டிப்பாக அந்த இடியட் Cm Punk இதை நினச்சி கண்டிப்பாக வருத்தப்படுவான். வருத்தப்படுறது மட்டும் இல்லை, ஏன்டா இவன் கூட மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் யோசிப்பான். சரி, இப்போ நான் கான்ட்ராக்ட் சைனிங் இந்த இடத்துல பண்ணணும், கரெக்டு தானே? சரி, நான் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணுறேன், அந்த முட்டாளையும் வர சொல்லுங்கள். சேத், நான் இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு ஹாப்பி மூடில் வந்திருக்கேன்ப்பா. ஏன்னா நான் இந்த இடத்துல நான் சொல்கிற விஷயத்தை கேட்டு Cm Punk ரொம்ப சந்தோஷப்படுவான். ஆனால் நீ இவ்வளோ பேசுனல்ல, நீ அதை நினச்சி தலையில் கையை வைப்ப, ரொம்ப கோவப்படுவ. என்ன ரோமன், ஏதாவது ட்விஸ்ட் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, ட்விஸ்ட் என்னப்பா, Cm Punk வரட்டு, வந்ததுக்கப்புறமா அந்த விஷயத்தை நான் உன்கிட்ட சொல்கிறேன், மறக்காம நீ வந்து கான்ட்ராக்டில் சைனிங் பண்ணிடுன்னு சொல்லும்போது நான் கண்டிப்பாக கான்ட்ராக்டில் சைன் பண்ணுறேன், உன்னை ரசல்மேனியாவில் தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தொடர்ந்து வின் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிற தலகணம் உன் தலைக்கு மேலே ஆடிக்கிட்டு இருக்குல்ல, இந்த மக்கள் எல்லாருமே உன் சாங்கை பாடுறாங்கன்னு எதிர்பார்க்காத. உன் சாங்கை விட என் சாங்கு எவ்வளோ சத்தம் அப்படிங்கிறத நீ கேட்டிருப்பியே. மக்கள் மத்தியில் உன்னை விட எனக்கு வரவேற்பு ரொம்ப அதிகம், ரசிகர்களும் அதிகம், அது உன்னை விட ரொம்ப அதிகம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. கான்ட்ராக்ட் தானே சைன் பண்ணணும், சைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு ரோமன் ரெயின்ஸ். அவசரப்பட்டுட்டியே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஏதோ புட்டி வச்சு பேசுகிறாரு, அது என்ன புட்டி அப்படின்னு தான் தெரில. And best in the world C M Punk is coming. Any C M Punk fans here? நேற்றுக்கு தான் Cm Punk Stephanie McMahon கூட பேசுனதை நம்ம இதே சேனலில் பேசி தமிழில் போட்டிருக்கிறோம். அண்ட் சிஎம் பாங்குடைய டாப் டென் ஃபேன்ஸை நம்ம ரெஸ்லிங் கிங் தமிழில் போட்டிருக்கோம், அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ Cm Punk இந்த அரங்கத்துக்கு வந்துட்டார். வந்த உடனே பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணும்போது ரோமன் ரெயின்ஸ் நிறுத்தி, பாங், நான் இவ்வளோ நேரம் பேசுனது எல்லாமே உன்னை பற்றி தான், முக்கியமான விஷயம் பேசலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது வந்த உடனே புடுக்குன்னு கையெழுத்தை போட்டுட்ருக்கிற இந்த சைனிங் செக்மெண்ட்டை வச்சே நான் நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒன்றும் சாதாரண செக்மெண்ட் இல்லை. ஸோ அதனால் மறக்காமல் பால் நீ அதை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது எஸ் ட்ரைபல் சீஃப் அப்படின்னு சொல்லிட்டு Cm Punk பக்கம் வராரு. Cm Punk, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பு சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் உனக்கு நான் அட்வொகேட்டாக இருந்து பெருசாக பண்ண தெரில, பட் நான் இப்போ அட்வொகேட்டாக இல்லாமல் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை வச்சுருக்கிறேன். நாலாவது பக்கத்தை புரட்டிப்பார் அப்படின்னு சொல்லும்போது என்னடா நாலாவது பக்கம் அப்படிங்கிற மாதிரி seth Rollins பார்க்காரு. இதுதான் ட்விஸ்டா, என்னடா நாலாவது பக்கத்தில் இருக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் இது வரைக்கும் ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளாடலை விளாடலன்னு சொல்லிட்டு கலாய்ச்சாங்கல்ல, இந்த வருஷம் நடக்க போகிற Roman Reigns versus Seth Rollins versus C M Punk for the main eventer. நீங்கள் மெயின் ஈவெண்ட் ரெசல்மேனியாவில் விளாட போகிறீங்க Cm Punk அப்படின்னு கெட்டி பிடிச்சி உம்மா கொடுக்குறாரு. இதை நம்ம செத்து ரோலன்ஸு எதிர்பார்க்கலை. எத்தனை தடவை செத்து சொல்லியிருக்காரு, ஏலே நான் இருக்கிற வரைக்கும் நீ மெயின் ஈவெண்ட் ரெசல்மேனியாவில் விளையாட முடியாது, கண்டிப்பாக ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாட முடியாதுன்னு. ரோமனுக்கு சிரிப்பை பாருங்களேன். ஏன் தெரியுமா? இப்போ இந்த இடத்துல செரித்தனமாக கோவப்பட போகிறது யார் தெரியுமா? செத் ரோலன்ஸ். அவர் வெறுப்பேற்றிட்டார். செத் ரோலன்ஸ் பார்க்காரு, ஏண்டா நான் இருக்கிற வரைக்கும் மெயின் ஒன்று விளையாட மாட்டேன் விளையாட மாட்டேன்னு சொன்னேன், கடைசியில் என்ன வச்சே நீ ரெசல்மேனியாவில் மெயின் ஒன்று விளையாட போறியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஸோ சிஎம் பங்குக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ கான்ட்ராக்டில் சைன் பண்ணதுக்கு முன்னாடி அப்படியே நிற்கிறாரு. அப்போ செத் ரோலன்ஸ் சொல்றாரு, இவன் மெயின் ஈவெண்ட் விளையாடுறானா, நான் இந்த வருஷம் மெயின் ஈவெண்ட் விளையாடாட்டாலும் பரவாயில்ல, இவன் மெயின் ஈவெண்ட் விளையாடக்கூடாது, இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டை நடக்கக்கூடாது. என்னடா நடக்குது இங்கே, இந்த இடத்துல என்ன நடக்குது, இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டை நடக்கக்கூடாது, இதை கேன்சல் பண்ணுங்க. Cm Punk பாவம் அப்படியே பார்க்காரு. நான் இதுக்கு முன்னாடி WrestleMania மெயின் ஈவெண்ட் விளையாடிட்டேன், நீ விளையாடிட்ட, எதுக்குடா இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட், இவனுக்காகவா? இதெல்லாம் ஃபேரவராக Cm Punk பக்கம் இருக்குது, இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டாக நடக்கக்கூடாது, இவன் அதுக்கு லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவப்படுறாரு. இப்போ நம்ம ரோமன் ரெயின்ஸு அதான் எப்படி சொல்ல ட்ரிகர் பண்ணி விட்ருக்காரு. ரோமன் ரெயின்ஸ் மெயின் ஈவெண்ட் விளையாடணும், அதே நேரத்தில் செத் ரோலன்ஸையும் கலாய்க்கணும்னா இந்த மேட்சை மெயின் ஈவெண்ட் ஆக்கணும். ஸோ அப்போது செத் ரோலன்ஸ் சொல்றாரு, இங்கே பாரு, இந்த கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண முடியாது, கொஞ்சம் யோசிக்க, இவன் வந்து ஒரு செல்ஃபிஸ், என்ன கோவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் இல்லை, நீ மெயின் ஈவெண்ட் விளையாடணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அவன் மெயின் ஈவெண்ட் விளையாடணும், இது அவனோட அஞ்சாவது வருஷம் கண்டினியூ மெயின் ஈவெண்ட் இல்லை, அதுக்காக தான் அவன் இப்படிலாம் பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிஎம் பார்க்க மைசை எடுத்து, சேத் இந்த விஷயம் உனக்கு கோவப்படுறோம், நீ கோவப்படுவ அப்படிங்கிறது நல்லாவே தெரியும், நீ கோவப்பட்டது ஓகே, பட் ஆனால் அந்த is this year I'm main eventer, இதுக்கப்புறம் முன்னாடி நீ அடிக்கடி என்னை பற்றி என்ன சொல்லுவேன், நான் மெயின் ஈவெண்ட் விளையாட துப்பு இல்லைன்னு, அதை பற்றி நீ பேச முடியாது. ஏன்னா இந்த தடவை மெயின் ஈவெண்ட் நான் உங்கள் ரெண்டு பேரையும் வீழ்த்தி ரெசல்மேனியாவில் வெற்றி பெற போகிறேன், அண்ட் கண்டிப்பாக இதை பற்றி சொல்லி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரோமன் ரெயின்ஸ் சொல்லாரு, என்னப்பா மெயின் ஈவெண்ட் வாங்கி தந்தால் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, எனக்கு ஒரு thank you சொல்ல மாட்டேங்கிற, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, அவங்ககிட்டயே பேசிகிட்டு இருக்கிறியே அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸ் கேட்குறாரு. மறுபடியும் திருக்கி விடுறாரு. ஸோ அப்போ Cm Punk அப்படி மெதுவாக மண்டி போட்டு ரோமன் ரெயின்ஸ் கிட்ட வந்து, ஆ மண்டி போடு மண்டி போடு இப்போ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸை பார்த்து Cm Punk சொல்கிறாரு, thank you tribal chief, உண்மையிலேயே நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆள் தான், நீங்கள் நினச்சா எது வேணாலும் நடக்கும், இப்போ நீங்கள் என்னை மெயின் ஈவெண்ட்டர் ஆக்கிட்டீங்க, இது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. But tribal chief mister Roman Reigns, எனக்கு நல்லாவே தெரியும் இந்த மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிறது எனக்காக இல்லை, நீ மெயின் ஈவெண்ட் விளையாடணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லும்போது Cm Punk, ஆமாம் நான் மெயின் ஈவெண்ட் விளையாடணும்னு சொல்லி தான்டா இந்த மேட்சை மெயின் ஈவெண்ட் ஆக்கினேன், மற்றபடி உனக்காகலாம் இல்லை, இவன் கோவப்படணுங்கிறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாரு. ஸோ பங்க் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டார் ஓப்பனாகவே பால் ஹேமனை பார்த்து, பால் இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டாக நடக்குது, ஆனால் எனக்காக இல்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், இனி நடிக்க வேண்டாம் அப்படின்னு ஒத்த வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாரு. பால் ஹேமன் அப்படியே வாயை பொளந்து பார்க்காரு, என்ன நம்ம எல்லாம் நன்மைக்கு நன்மைக்கே பண்ணோம், இப்படி நடந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க மூணு பேர் பேசுனதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.